இதனுடைய அதிக தோற்ற குறியீடு எப்படி இருக்குன்னா, நாள் பட நாள் பட தோள்பட்டை ரெண்டுமே உள்ளே போயிடும். போக போக உடம்பு குறுகிரும், உடம்பு குறுகிரும். இதற்கு ஒன்றும் கிடையாது. சூரிய நமஸ்காரம் செய்யலாம், நீச்சல் அடிக்கலாம். நீங்கள் ஒரு நிமிஷம் அப்படியே செஞ்சுட்டு வந்தால் போதும். இது கடைசியில் என்ன பண்ணால் கழுத்து தேய்மானம் இடுப்பு தேய்மானம் சேர்த்து கொண்டு வந்து கொடுக்கும். இது வந்து கால்சிய பற்றாக்குறை, இது ஆஸ்டியோபோரோசிஸ் சேர்ந்தது தான், ஆர்த்ரைட்டிஸும் சேர்ந்தது தான். இது வந்து கடுமையான வெப்பத்தில் வேலை செய்யக்கூடியவங்க, mechanic, lorry driver, lorry lathe பற்ற, சிமெண்ட் சம்மந்தப்பட்ட வேலை செய்கிறவங்க, கெமிக்கல் வேலை செய்யறவங்க மெயினாக. நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க?
Pressing, printing press.
ஆமாம், உடல் உஷ்ணமான தொழில் தான் செய்யக்கூடியதுனால வர்றது. கொஞ்சம் உடற்பயிற்சி செய்தால் போதும். இதுக்கு நவீன மருத்துவ அறுவை சிகிச்சை தேவையில்லை. இந்த முதுகு தண்டுவடத்தில் சில மணல் மூட்டை வைக்கணும், சில பயிற்சிகள் யோகா பயிற்சி செய்து கார்டியாக் எக்ஸசைஸ் இருக்கு. 10 நிமிஷம் செய்யணும்.
Cardiac.
ஆமாம், அதுக்கு மேலே செய்யக்கூடாது. செய்துட்டு வந்தால் சரியாக போயிடும். ஐயாவுக்கு இருக்கிறது தலை முன்னாண்ட வந்துடும். இந்த உடம்புல இருக்கிற 33 எலும்புகளில் கழுத்தில் 7, நெஞ்சில் 12, இடுப்பில் 5, அது கீழே வந்து 5, அது கீழே 4, அது கீழே 1 இருக்கும். இதெல்லாம் சேர்ந்தது தான் முதுகு தண்டுவடம். இது ஒன்றும் பயப்பட வேண்டியது. ரொம்ப அதிகமாகும் போது ஏனை ஏறி மிதிக்கிற மாதிரி இருக்கும், காலில் போட்டு மிதிக்கிற மாதிரி இருக்கும். உடம்புல வலி பரவிட்டு பரவிட்டு போகும். நடக்குதுங்களா?
கண்டிப்பா.
அதுதான் சரியாகிவிடும். ஒன்றும் பயப்பட வேண்டாம். வாயு பதார்த்தங்கள் சேர்த்தக்கூடாது. கல்லில் போட்ட பழங்கள் சாப்பிடக்கூடாது.
ம்.
சீசனுக்கு ஒரு பழம் வரும், புரியுதுங்களா? கருப்பு திராட்சை பெட்டியே 100 ரூபா, பெட்டியே 100 ரூபா வாங்காதீங்க, புரியுதா?
ம். ஓ!
வாழைப்பழங்கள் இன்னைக்கு போட்டாங்கன்னா வெளியே வந்துருங்க. அது அப்படியே அப்படியே இருக்கு, அப்படியே அப்படியே இருக்கு. முதுகு தண்டோட கோணல், முதுகு தண்டோட தளர்ச்சி, இதற்கு அற்புதமான மூலிகை தைலம் சேர்க்க சோர்ணக்கடையும் காலை 5 மணி 12 மணி, நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் வெளியே வந்துருங்க.